நடிகை சுஜாதாவை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப நல்லா நடிப்பாங்க. அவர் ஒரு வாழ்க்கை வாழ்ந்த வாழ்க்கை சோகமான வாழ்க்கைதாங்க. அவர் கணவர் ரொம்ப சித்திரவதை செஞ்சார். அதனால் விரைவில் இறந்து போனார். திரையில் சோகமான கதாபாத்திரத்தில் நடித்த சுஜாதா சொந்த வாழ்க்கையும் சோகமானது. இளையராஜா முதல் முதலில் இசையமைத்த அன்னக்கிளி படத்தில் அன்னக்கிளியாக நடித்தார் சுஜாதா. இந்த படம் நல்லா ஓட வேண்டும் என்று நினைத்தார் இளையராஜா. ஆனால் இந்த படம் ஓடக்கூடாது என்று நினைத்தார் சுஜாதா. அன்னக்கிளி படத்தின் போது உடன் ஹீரோவாக நடித்த சிவகுமாரிடம், சுஜாதா சார், இந்த படம் ஓடக்கூடாது ஓடக்கூடாது, இதோடு நான் சினிமாவை விட்டு போய்விட ரொம்ப நல்லது. சினிமாவில் நடிக்கச் சொல்லி வீட்டில் ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க. பொதுவாக என்ன படம், யார் ஹீரோ எனக்கு எதுவும் தெரியாது. சம்பளம் என்ன என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. சொந்தமாக பேங்க் அக்கௌண்ட் கூட எனக்கு கிடையாது. இந்த படம் ஓடலை, நான் சினிமாவுக்கு முழுக்கு போட்டு விட்டு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய்விடலாம் இருக்கேன் சார் என்று சொன்னவர் ஒரு பலமான சந்தேக வலையில் சிக்கி கொண்டவர் இவர் வாழ்க்கை.